யாருமே இல்லை. ஹாய், சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க?
ஆனால் யாரும் பேச வரல. வெயில் காலம் வேற ரொம்ப வந்துருச்சு. வீட்டில் இருக்க முடியல. How are you? Fine fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ரோஜ் விஜய், எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? எனக்கு என்ன எல்லாம் எல்லாம் ஒர்க்கு போயிட்டீங்களா? வீட்டில் இருக்கீங்களா? வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா? எனக்கு ஹிந்திலாம் எதுவுமே தெரியாது. ஹிந்திலலாம் மெசேஜ் வராது. ஹிந்தி எனக்கு தெரியாது. தமிழ், இங்கிலீஷ் தெரியும். ரம்ஜான் எல்லாம் நோம்பு கஞ்சிலாம் குடிக்கிறீங்களா? ஆனால் எப்பயாவது கிடைக்கும். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? வேலைக்கு போயிட்டீங்களா? வேலையில் இருக்கீங்களா? வீட்டில் தான் இருக்கீங்களா? பதினாறு பேர் லைவ் யாருமே வர மாட்டேறீங்க. லைவ்லாம் போட்டால் ஒரு முக்கியமான ரீசனுக்காக தான் இன்னைக்கு நான் லைவ் வந்தேன். ஆனால் லைவ்ல அவ்வளோக்கா யாரும் வரல. யாருமே லைக் போட மாட்டேறீங்க. சப்ஸ்கிரைபர் யாருமே இல்லை.
இருக்கு.
கூட இருக்கட்டும். கொஞ்சம் ஓப்பன் வை பாப்பா. ஓப்பனில் வை, நான் பார்க்க.
ஏன் ஆள ஏன் பேசாம தான் இருக்கோம்.
உங்களே தான். ஆஹா, சண்டை போடுவீங்க. ஓப்பனில் இருக்கட்டும்.
விளாடுறமா ஆத்து அந்த நிவாசம்
ஆ,
அவன் கூட விளாட்டு இருக்கோம். சைக்கிள் வச்சு அது பிடிக்க அது அது ஆத்து வந்து என்ன பிடிக்கிறான். அது இது நிஃபாஸ் நிஃபாஸ் வந்து ஜிஜா பிடிக்கிறான். அதை பிடிக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் யாருமே இல்லை. இல்லை, நான் போட்ட நேரம் சரியில்லையோ? டைம் தப்போ? எந்த டைம்னே தெரிய மாட்டேங்குது. எப்போ லைவ் போடணுன்னு தெரில. யாருமே இல்லை. இருக்கிறது ஒரு ஒரு ஏழு பேர் தான் இருக்கீங்க. ஆனால் சப்ஸ்கிரைபர் வந்து இன்றைக்கி எதுக்கு லைவ் போட்டேன் அப்படின்னாக்கும், எனக்கு வந்து தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு. சரி, அது thanks சொல்கிறதுக்காக தான் இன்றைக்கி லைவ் போட்டேன். பட் யாருமே இல்லை. தௌசண்ட்றது எப்படின்னு தெரில. என்னோட தௌசண்ட் சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப நன்றி. அது போக இன்னும் என்னை வந்து ச எனக்கு வந்து இன்னும் ஆதரவு தரவங்களுக்கு இனிமேட்டுக்கும் நன்றி நான் சொல்லிக்கிறேன். ஏதாவது ஏதாவது கேட்டால் சொல்லலாம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? இப்போதான் ஒருத்தர் தமிழ்லேயே மெசேஜ் பண்ணியிருக்கார். வணக்கம், வாழ்க வளமுடன், நன்றி. கல்யாண்குமார் சொல்லுங்க. யாருமே லைக் போட மாட்டேறீங்க. கூப்பிடல. ம் ஆ என் மகளுக்கு வீட்டில் இருக்காங்க. இன்னைக்கு ஸ்கூல் லீவு வேற. டார்ச்சர் தாங்க முடியல. நான் மதுரை, திண்டுக்கல் டு மதுரை. இப்போ மதுரையில் இருக்கேன். நான் வந்து thanks சொல்கிறதுக்கு தான் இன்றைக்கி நான் லைவ் வந்தேன். எதுக்குன்னா எனக்கு தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ஆணுச்சு. ஸோ அதனால் உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லணும்ல, அதுக்காக. புரியலை. எங்கே போக செல்லக்குள்ளனா எங்கே வேலைக்கு ஏதாவது எங்கேயாவது? அடிக்கிற வெயில வீட்டில் இருக்க முடியலையே அம்மா, வெயில் தாங்க முடியல. மதுரையா? ஓகே ஓகே. எங்கே இருக்கீங்க?
எனக்கு ஆனால் யாருமே லைக்கு வீடியோஸ் போகுது, வியூஸும் போகுது, ஆனால் லைக்ஸ் ஒன்றுமே வர மாட்டேங்குது. ஒன்றும் நல்லா இல்லை போல், அப்படிதான் தோணுது. நல்லா இருந்தால் தானே லைக் போடுவாங்க, நல்லா இல்லைன்னா போட மாட்டாங்கல்ல, அதான் சொல்கிறேன். அனுப்பானட்டியா? ஓகே ஓகே, தெரியும் தெரியும். அனுப்பானட்டி, சரி சரி. நான் வந்து மதுரையில் மாப்பாளையம். மாப்பாளையம்.
என் கூட இப்படி
இன்னைக்கு லீவ் விட்டுட்டாங்க. இங்கே வா, இது என் பொண்ணு. இன்னைக்கு லீவ் விட்டுட்டாங்க. அநியாயம் தாங்க முடியல, வச்சு மேய்க்கவும் முடியல, அடிக்கிற வெயிலுக்கு வீட்டுக்குள்ளே இருக்கவும் முடியல. எதுக்கு உனக்கு இன்னைக்கு லீவு? இன்னைக்கு இந்த பிள்ளைக்கு ஸ்கூலு.
இவங்க அம்மா தான் விட்டாங்க.
இன்னைக்கு இந்த பிள்ளைக்கு ஸ்கூலு. ஸ்கூலுக்கு போகாமல் இன்னைக்கு வீட்டில் ஓபி அடிச்சுக்கிட்டு இருக்கு, கட்டையை போட்டு.
எங்க அம்மா தான் லீவ் போட்டாங்க.
நானா லீவ் போட்டேன்?
எங்க அம்மா தான் லீவ் போட சொன்னாங்க.
நான் சொல்லலை.
இல்ல, எங்க அம்மா தான் லீவ் போட சொன்னாங்க.
இந்த பிள்ளை லீவு. ஏன் லீவுன்னு கேட்டால் அவங்க அக்கா லீவா, அதனால இந்த பிள்ளை லீவா இந்த பிள்ளை சொன்னிச்சு.
இல்ல, நான் லீவ் இல்லை, எங்க அம்மா தான் லீவ் போட்டாங்க.
நான்லாம் ஸ்கூலுக்கு போய் நல்லா லீவ் போடாமல் படித்தேன். இந்த பிள்ளை ஸ்கூலுக்கே போகிறதில்ல.
எங்க அம்மா எங்க அம்மா தான் லீவ் போட சொன்னாங்க.
இவங்க மிஸ்ஸில் சொல்லணும், பொய் பொய்யா சொல்லி லீவ் போடுதுன்னு மிஸ்கிட்ட சொல்லணும்.
நீங்க நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. சொல்லாமல் போயிட்டா. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என் மகா சொல்லியிருக்கா. கல்யாணகுமார் சார் நாளை காணோம், எங்கே போயிட்டீங்க?
இவர் இது பாரு, இது இது பாரு, இது வாங்க, இது வரல. இது வண்டே வா, வண்டே.
நான் வரேன்.
ஆ வா, அது வா, வந்து வேலு.
இது ஒரு பொண்ணு. First, second, third.
நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்க அம்மா தான் லீவ் பண்ண சொன்னாங்க, நான் லீவ் பண்ணல. எங்க அம்மா எங்க அம்மா தான் லீவ் பண்ண சொன்னாங்க.
நான் சொல்லலப்பா, இந்த பிள்ளை லீவ்.
இல்ல, எங்க அம்மா லீவ் பண்ண சொன்னாங்க, நான் லீவ் பண்ணல. எங்க அம்மா தான் என்னைக்கு போடுறாங்க, நான் லீவ் போடல. எங்க அம்மாவும்.
Thanks thanks சொல்லு. மகளிர் தின நல்வாழ்த்துக்கள், நன்றி சொல்லி.
thanks.
Thanks thanks thank you.
நன்றி. like பண்ணுங்க, Share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீ சொல்லு.
லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஆ கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
Thank you.
Bye.
Bye. Thank you.
Sir. ஞாயிற்றுக்கிழமையும் சனிக்கிழமெல்லாம் ஸ்கூல் வைங்க சார். என்னைய மாதிரி நிறையா பேரண்ட்ஸ் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ஸ்கூலு.
Sir, எங்க அம்மா தான் லீவ் போட விட்டாங்க, நான் லீவ் போடல.
ஆனா எனக்கு மட்டும் லீவ் விட்டுருவாங்க.
எனக்கு லீவ் எனக்கு லீவ் பண்ணாங்க சார். எனக்கு சட்டை கொடுங்கன்னு சொன்னாங்க.
ஏ ஒருத்தவங்க ஒருத்தவங்க நான் அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. கல்யாண் குமார் சார் ஒருத்தர்.
ஏய், அப்புறம்
இதுக்கு வரேன்.
அப்புறம் நான் ஸ்கூலுக்கு லீவ் போடணும். நானே ஸ்கூலுக்கு லீவ் எடுக்கலாம்ல.
நாங்க இரு வரேன். எங்க ஃப்ரெண்டு கூடுறா, என் ஃப்ரெண்டு கூடுறா, வரேன்.
என் மகளுக்கு பாதி தமிழே வராது.
எங்க ஸ்கூல்ல வந்து தான் லீவ், எங்க ஸ்கூல்ல தான் லீவ் விட்டாங்க. யோகா கராத்தேக்கு மட்டும் தான் ஸ்கூலு. இந்த பிள்ளைக்கு இந்த பிள்ளை டான்ஸுக்கு சேர்ந்துருக்கு, இந்த பிள்ளை ட்ரெஸ் கொடுக்குறாங்கன்னு போகாம வீட்டுல வீட்டுல இருக்கு.
எனக்கு இதெல்லாம் லீவ் போட்டாங்க. இது லீவ், எங்க அக்கா தான் லீவ் போட்டா.
ஐயோ
ஆ.
சண்டையை போட்டாங்க. வீட்டில் இருக்க முடியலையே. யாருமே ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டாங்கப்பா. ஏய் காலில் அடிபட்டுருச்சு.
வட்டனை புடிச்சு தள்ளி விட்டா.
ஏய் ஏன் பாப்பா தள்ளி விட்ட?
அப்படிதான் தள்ளி விட வீடியோ. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வைங்க.
வலிக்குது.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வைங்க.
ஏ கிறுக்கு கத்திக்கிட்டே இருக்கும் போல.
லேப்டாப் எடுத்துட்டு வந்து இருக்கு.
எங்கள் வீட்டுக்காரன் ஈபியில் இருக்காரு.
லேப்டாப் எடுத்துட்டு வந்து இருக்கு.
ஏய் லேப்டாப்பை வச்சுடு, வச்சு தொடாத. உன்னை யாரோ கூப்பிட்றாங்க, போ வெளில போ, ஃப்ரெண்டு கூப்பிடுது போ.
நான் எச்சி வைக்காத.
இந்த ஸ்கூல் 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 நடத்துகிறவங்களுக்கெல்லாம் ஒரு ஒன்று சொல்லிக்கிறேன். சண்டேலேயும் ஸ்கூல் வச்சுருங்க, சாட்டர்டேயும் ஸ்கூல் வச்சுருங்க. இவங்களோட அலும்பெல்லாம் தாங்க முடியல. அங்கேயா சொன்ன பேச்சு கேட்பாங்க, பேரண்ட்ஸ்கிட்ட சொன்ன பேச்சு ஒன்றுமே கேட்க மாட்றாங்க. தாங்க முடியலை. ஒரு வீடியோ கூட போட முடியலை. நம்ம ஒன்று பேசலான்னா இவங்க ஒன்று ஆரம்பிச்சிடறாங்க. முடியலை.
இந்த பிள்ளைலாம் மோசமான பிள்ளை. ஆமாம், ஆள் பார்க்க தான் அப்படி இருக்கும். திருப்பின்னு சொல்லு மைனா. இந்த பாப்பா பேர் மைனா, இந்த பாப்பா பேர் குயில்.
நீங்க வைங்க, யார் பாருங்க. ஐ பாருங்க, யார் பாருங்க, அக்கா பாருங்க. வைங்க.
அரை மெண்டலாக இருக்கும் போல. வெளியில் இருக்கிறதெல்லாம் எடுத்து வைங்க போங்க.
வா.
இங்கே
நல்லா தள்ளி விட்டுட்டா. இங்க பாரு,
சரியா போயிடும். பேண்டேஜ் வாங்கி தரேன் இப்போ.
அந்த கொலுசு மட்டும் இப்போதைக்கு கழட்டி விடு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்புறமேட்டு போட்டுக்கிறேன், வலிக்குது.
நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்க?
கலர் மாத்திரை.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்பாடி அம்மா காஸ்தமா பேண்டேஜ் வாங்கி தரேன், எரியுது.
தரேன் தரேன்.
பாபா படம் பார்க்கலாம்.
சரி, யாருமே வரல.
ஈ!
இந்த இந்த பிள்ளை மோசமான பிள்ளையா இருக்குது. யாராவது யாருக்காவது இந்த பிள்ளை வேணுமா? நான் அமேசானில் ஆர்டர் போட்டேன். இரு ஒரு வருஷம் சொல்லிக்கிறேன். அமேசானில் ஆர்டர் போட்டேன். ஆர்டர் போட்டு இரு பாப்பா சொல்லிக்கிறேன். அமேசானில் ஆர்டர் போட்டேன். ஆர்டர் போட்டு இந்த பிள்ளைய இந்த பிள்ளையும் இந்த பிள்ளையும் ஆர்டர் போட்டோம். இந்த பிள்ளைக்கு இருபதாயிரம் சொன்னாங்க. அந்த பிள்ளைய பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க.
இங்க பாருங்க. இது எங்க அம்மா தான் வாங்கல. எங்க அப்பா தான் வாங்குனாரு. இல்ல எங்க அம்மாச்சி வாங்குனாங்க.
ம் சரின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து மூணு இருபதுக்கு ஸ்கூல் முடிஞ்சும் நீங்கள் சாயங்காலம் வந்து கூப்பிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்.
இந்த அப்பா எங்க அப்பா வாங்கி கொடுத்தாரு.
இரு நான் பேசிட்டு இருக்கேன்ல அப்படின்னு நாங்கள் சொன்னோம்.
இது எங்க அத்தை வாங்கி கொடுத்தது.
உங்களை உங்களுக்கு யாராவது யாருக்காவது இந்த பொண்ணு வேணும்னா, ஏ உன் ஃபேஸை காமிங்க வா.
இது நான் வாங்க இது நான் வாங்குனது.
என்ன இந்த பொண்ணு சரிங்க வா, உன் ஃபேஸை காமிங்க வா. அந்த பொண்ணு வேணும் அப்படின்னா கீழே அங்கே கமெண்ட் பண்ணுங்கள். காசெல்லாம் வேணாம், வாங்கி வச்சுக்கிறாங்க.
ஏய்!
கோபம் வந்துருச்சான்.
அம்மாவை அடிக்கலாமா? அம்மாவை அடிக்கலாமா?
சொல்லு நீ. அடிக்க கூடாது.
சொல்லுங்க. அந்த அந்த பாப்பா வேணும்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் அந்த பாப்பா அட்ரஸ் கொடுத்துருங்க, ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க, நான் அழைச்சி வச்சிடறேன். இந்த பாப்பா வேணுமா? இந்த பாப்பா நல்ல பாப்பா. அந் அந்த பாப்பா இந்த பாப்பா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்குது. பாப்பா என்ன படிக்கிற பாப்பா? கத்தாம இங்கே கத்தாம நீட்டாக பேசு. இங்கிலீஷ் மீடியம் படிக்கிற, நீட்டாக பேசி பழகு. சொல்லு.
இந்தா இன்னைக்கு மிஸ்கிட்ட சொல்றேன் நான்.
ம் அவ அவ இவங்க மிஸ்ஸு நம்பர் தரேன், அவங்க மிஸ்ஸு நம்பர் தரேன், அவங்கள்ட்ட போய் சொல்லிடுங்க.
அம்மா
இந்த பிள்ளை அம்மாவை அடிக்குது, அம்மாவை அடிக்குது எல்லாம் சொல்லிடுங்க.
இந்த பாப்பா வேண்டும்.
இங்கே பாருங்க,
ஆரஞ்சு சர்பத். அம்மா சர்பத்.
எந்த என்னமோ சொல்லுது.
வைகரை பேசாம வைகரிங்க.
சரி, உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க.
வைகா கொட்டிடுவேன் பாக்க.
பாய். எனக்கு இன்னைக்கு அதை வச்சுட்டு மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் எல்லாத்துக்குமே. எல்லாருமே என்னையோட ரொம்ப கஷ்டப்படுவீங்க. பிள்ளைகளை வச்சு தாங்க முடியலங்க எல்லாத்துக்கும். அதே மாதிரி எனக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு. எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. இனிமே சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப thanks. என் என் வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.
என் வீடியோ
என் மக வீடியோவும் பார்ப்பீங்களா? என் மக சொன்னான், சொல்லு.
எப்படின்னு பாருங்க.
இந்த பாப்பா பேர் குயில், அந்த பாப்பா பேர் மைனா. ம் குயில் வேணுமா மைனா வேணுமான்னு சொல்லுங்கள். இது நல்ல பிள்ளை, அது வந்து ரொம்ப கோபம் எல்லாமே நிறையா இருக்கும்.
அது ஒரு பிசாசு.
விடு.
அந்த பாப்பா பேர் மைனா, அந்த பாப்பா பேரு பிசாசு.
சரி சரி, பாய் பாய் பாய்.
பாய் பாய்.
இங்கே வா, மகளிர் தின வாழ்த்துக்கள் சொல்லு. இங்கே வா, இங்கிட்டு வா.
நீ மேலே ஏறு.
ம் அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
ஏ சாத்தானே போ.
எல்லாம் எல்லாம் சாப்பிட்டுட்டு தூங்குங்க. பாய்.
பாய் பாய்.
இங்கே இருங்க. இது இது அம்மா கொடுத்த சீதனம், இது மாமியா கொடுத்த சீதனம். தெரியுமா உங்களுக்கு?
அவங்க படிக்க போறேன்.
பண்ணாதீங்க.
சாப்பிட்டு தூங்குங்க. பாய் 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 சொல்லி பாய்.
நான் தூங்க போறேன். பாய் பாய்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாம்.
லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹண்ட்ரட் ருபீஸ் அவங்க தந்திருக்கணும்.
தூக்கி போட்டு போடுவோம். பாய் பாய்.